ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பாதாம் ஹல்வா சாப்பிட்ருப்பீங்க. அதே இது இந்த மாதிரி கல்யாணங்களில் போகும்போதும் அங்கே இலையில நமக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் வந்து பரிமாறி இருப்பாங்க. அது பாதாம் ஹல்வா தாங்க. அது ரொம்ப பிடிக்கும் நமக்கு. ஆனால் கடைகளில் பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி எட்நூறுபா வரைக்கும் போகுதுங்க கிலோவே ரேட்டு. அது நம்ம வந்து அதே டேஸ்ட்டை நம்ம கடலைப்பருப்பில் இன்றைக்கி செய்ய போகிறோம். இது நான் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப நல்லா வந்தது. அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் அந்த கடலைப்பருப்பை நம்ம ஊற வச்சுக்கணுங்க. இது வந்து அளவுகள் நான் சொல்லிடுறேன். ஒரு கடலைப்பருப்பு எடுத்திங்கன்னா ஒரு சர்க்கரைங்க. இது வந்து நான் வெள்ளை சக்கரை தான் இன்றைக்கி பயன்படுத்தியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாக்கா நம்ம வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இதுக்கு ஒன்றுக்கு ஒன்றுங்கிறது சரியாக இருக்குதுங்க. அப்புறம் இதுக்கு ரெண்டு வந்து தண்ணி ஊற்றணும். தண்ணியோ இல்லை பாலோ. ஃபுல்லுமே நீங்கள் பாலாகவே ரெண்டு கப் போட்டுக்கிறதா இருந்தாலும் ஓகேங்க. அப்படி இல்லை நான் வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன் அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு கப் பாலும் ஒரு கப் தண்ணியுமா போட்டுக்கோங்க. ஆனால் அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு கப் இருந்தால் போதும். நம்ம கடலைப்பருப்பு ஒன்றுனாக்கா இது ரெண்டு இருக்கணுங்க, சர்க்கரை ஒன்று இருக்கணும். இப்போ நான் அதை வந்து வாணலில் போட்டு இது வந்து நம்ம டேரெக்டாகவே வாணல்லையே அப்படியே குக் பண்ணிக்கலாம். ஏன்னா ரெண்டு மணி நேரம் ஊறின பருப்புங்கிறனால சீக்கிரமாக வெந்துருங்க. இது ப்ரெஷர் குக்கர்லாம் போடணுங்கிற அவசியம் இருக்காது. இன்னொன்று நீங்கள் அப்படி போட்டிங்கன்னா ரொம்ப மைமையாக போயிடும். அப்போ உங்களுக்கு அந்த பாதாம் அல்வா மாதிரி டெக்ஸ்சர் வராது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி சாதாரணமாக ஒரு வாணலில் போட்டுக்கோங்க. இப்போ நான் அதை போட்டுட்டு இந்த பாருங்கள் வெந்துட்டுருக்கு. இந்த ரெண்டு கப் பாலுங்கிறதே உங்களுக்கு சரியான அளவாக இருக்குங்க. இது போட்டு நீங்கள் வேக வச்சிங்கனாலே கரெக்டாக இருக்கும். இப்போ நான் எடுத்துருக்கிற அளவு வந்து நூறு கிராம் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ எனக்கு இதுக்கு வந்துங்க ஒரு ஏழு நிமிஷம் ஆணுச்சு. நான் ஒரு மீடியம் ஹையில் தான் வச்சு குக் பண்ணேன், வெந்துருச்சுங்க. நம்ம அளவு இது மாதிரி கொஞ்சம் கூட எடுத்தோம் அப்படின்னாக்கா அதுக்கேற்ற மாதிரி வேகிற டைம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் ஆகும். இப்போ பாருங்கள், இப்போ நான் கொஞ்சம் உங்களுக்கு அதை ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன். கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இருக்குது. அழுத்தி ப்ரெஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அது வெந்த மாதிரி இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணுங்க. இப்போ பாருங்கள், பாலும் சுண்டி போச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அதை ஒன்று எடுத்து ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன். இது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு இந்த ஸ்டேஜில். அப்போ உங்களுக்கு வெந்தும் போயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம் ஈஸியாக. பிகினர்ஸ்க்காக தான் இந்த டிப்ஸ்லாம் சொல்கிறோங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு தான் நம்ம சொல்கிறோம். இங்கே பாருங்கள், இப்போ ரொம்ப ஈஸியாக வெந்ததுனால டக்குன்னு இப்படி கையில் வச்சு பண்ண உடனே ஸ்மாஷ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. தேவை ஏற்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக பால் வந்து தெளிச்சுக்கலாம். ஒரு மூணு நாலு டீஸ்பூன் வரைக்கும் பாலோ இல்லை தண்ணியோ. நான் வந்து இன்றைக்கி தண்ணி தான் ஊற்றி அரைச்சிருக்கேங்க. இது வந்து ரொம்ப அப்படியே மைய இருக்கக்கூடாது அரைக்கிறது, கொஞ்சம் கொரகொரப்பு தன்மையோடு இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம செய்ய போகிற அந்த டிஷ் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற அந்த கன்சிஸ்டன்சியில் வரும். இப்போ உங்களுக்கு நான் அந்த அரைச்ச விழுதை வந்து வாணலில் போட்டேங்க. இப்போ அதுக்கு சரிக்கு சரி நம்ம சர்க்கரை அளந்து வச்சுருந்தோம், அதையும் எடுத்து போட்டுட்டோம். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி தான் வச்சுருக்கேன், ஆனால் சிம்மில் வச்சுருக்கேங்க. இப்போ ஏலக்காய் பொடி ஒரு பிஞ்சு நான் சேர்த்துக்கிறேன்.
ஒரே ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிறேங்க. இது வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. உப்பு பிடிக்காது அப்படின்னாக்கா நீங்கள் அதையுமே அவாய்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம சர்க்கரை வந்து கரைய கரைய உங்களுக்கு கொஞ்சம் இலக்கமாகும். இப்போ அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கணுங்க. நான் வந்து இந்த டிஷ் பண்ணுறதுக்கு இது நூறு கிராம் பருப்பில் நான் செஞ்சுருக்கேன். இதுக்கு நான் மொத்தமாக சேர்த்த நெய்யோட அளவு பார்த்திங்கன்னா கரெக்டாக அஞ்சு டீஸ்பூன் தாங்க போட்டேன். ஒரு டீஸ்பூனோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு எம்எல் வரும். இப்போ நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் இது போட்டுக்கோங்க, இல்லைன்னாலும் பரவாயில்லைங்க. நான் குங்குமப்பூ தான் சொல்கிறேன், அதுதான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ சும்மா ஒரு நாலஞ்சு அந்த இதழ்கள் வந்து நீங்கள் போட்டிங்கனாலே சரியாக இருக்கும். இது வந்து ஒரு அந்த வாசனையும் கொடுக்கும், இன்னொன்று பாதாம் ஹல்வாங்க மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக தான் அதையும் போட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் அந்த நெய்யும் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா உங்களுக்கு அந்த நெய்யெல்லாம் அப்சார்ப் ஆகிட்டு அப்படியே சுருண்டு வந்துடுங்க. வானலில் ஒட்டவே ஒட்டாது. அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நம்ம இறக்கிடலாங்க. இது வந்து நீங்கள் அப்படியே ஸ்பூன் போட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நம்ம அந்த கல்யாணங்களெல்லாம் சாப்பிடும்போது நம்ம அந்த ஒரு பேப்பரில் வந்து மடித்து கொடுப்பாங்கள்ல, அது வந்து பட்டர் பேப்பருங்க. அதில் வச்சும் நீங்கள் சர்வ் பண்ணலாம் மடித்து. அதே மாதிரி யாராவது ஸ்பெஷலாக கெஸ்ட் வர போகிறாங்க அப்படின்னாக்கா நீங்கள் மொதல் நாள் நைட்டே கூட இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு மறுநாள் நீங்கள் வந்து மற்ற வேலைகள்லாம் செய்யும்போது ஒரு ஸ்வீட் செய்யணுமே அதுக்கு டைம் பத்தாதேன்னா யோசிக்க வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் மொதல் நாளே கூட செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இது வந்து உங்களுக்கு நெய்வேத்தியத்துக்கும் நல்லா இருக்குங்க. நீங்கள் ஏதாவது சுவாமி இதுக்கு வந்து நெய்வேத்தியம் பொருள் வீட்டில் செய்யணும் அப்படின்னா கூட நீங்கள் இதை செஞ்சிடலாம். என்ன ஒரே உங்களுக்கு வேலை வந்து ரெண்டு மணி நேரம் நம்ம கடலைப்பருப்பை ஊற வைக்கணுங்க. அது ஒன்று தான் இதில் ஒர்க்கே. இப்போ இதாங்க பட்டர் பேப்பர். இதை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பேப்பர் வந்து விலை அஞ்சு ரூபாங்க. இதில் நம்ம ஒரு பத்து ஷீட் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம், சின்ன சின்னதாக சொல்கிறேன். குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க அதுலேருந்து பிரித்து சாப்பிடும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரியான டிஷ்ஷெல்லாம் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான டெலிஷியஸான டெ ரெசிபி ஸ்வீட்டு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள், இந்த மாதிரி நல்லா இருக்குது அப்படின்னாக்கா. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டைம் கிடச்சிதுன்னா நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய ப்ளேலிஸ்ட்டில் உங்களுக்கு புது புது ஸ்நாக் ஐட்டம்லாம் நிறைய போட்டிருக்கோங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் அதெல்லாம் பாருங்கள். டைம் கிடைக்கிறப்ப பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.